இன்னைக்கு சொத்து கொடுக்கணும்னு சட்டம் இருந்தாலும் இந்த சீர்வரிசையை முன்னிறுத்தி செஞ்சு செஞ்சு சொத்தவே வாங்காமல் மறக்கடிக்கிறீங்க, ஒரு குற்றச்சாட்டு. அதுக்கப்புறம் நல்லது கெட்டதுக்குன்னு அண்ணன் வந்து நின்னா போதும், அத்தை வந்து நின்னா போதும்னு நிலைமை மாறி எவ்வளோ செய்கிறாங்க. பொருளாதார உயர்வை வச்சு தான் நீங்கள் மரியாதை கொடுக்குறீங்க. இதனால தான் நாங்கள் வேணான்னு சொல்கிறோம். வந்து நின்று பூ வச்சுட்டு போக சொல்லுங்கள்.
இப்போ ஒரு அப்பா ஒரு பையன் இருக்கான். ஒரு அப்பா வந்து நிறைய கடன் வாங்கிடுறாரு, அவர் இறந்து போயிடுறாரு. அந்த வீட்டில் ஒரு கடன் இருக்குன்னா அந்த கடன் சுமையை ஏற்கிறது அந்த வீட்டில் இருக்கிற பையனாக தான் இருப்பான். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி போயிடுச்சுன்னா அந்த பொண்ணு நீ சீர் கொடுக்குறியோ சொத்து கொடுக்குறியோ அதெல்லாம் ரெண்டாவது, உனக்கு சொத்துல பாதி கொடுக்குறேன் கடனை பாதி ஏற்றுக்கோன்னா ஏற்றுப்பாங்களா? அப்போ என்ன சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் எங்கள் ஆத்துக்கார் ஒத்துக்க மாட்டார், என் ஹஸ்பண்ட் ஒத்துக்க மாட்டாங்க, மாமியார் ஒத்துக்க மாட்டாங்க, ஸோ அப்படிம்பாங்க. அந்த இதை வந்து பொண்ணு வீட்டு சைடான யாரானு வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்களா?
இல்லை, இது ஒரு கரெக்டான ஒரு கேள்வி.
சார், சொத்து பற்றி இங்கே நிறைய பேச்சு வந்தது. எல்லாரும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறது நல்லது. சுய சம்பாத்தியத்தில் நான் சம்பாதிக்கிறத யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். நான் பையனுக்கு கொடுக்கலாம், பொண்ணுக்கு கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அதை யாரும் கேள்வி வைக்க முடியாது, சட்டத்தில் அதுக்கு இடமில்லை. ஆனால் பூர்வீக சொத்தை பொறுத்தளவில் அங்கு பிறக்கக்கூடிய எல்லா வாரிசுகளுக்கும் அதில் உரிமை உண்டுன்னு சொல்லி கலைஞர் சட்டம் கொண்டு வந்தார். அந்த சட்டம் கொண்டு வந்த பின்னாடி பெண்களுக்கும் அந்த பூர்வீக சொத்தில் உரிமை இருக்குன்னு சொன்னாங்க. அது வந்ததுக்கப்புறம் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க சொத்து கொடுக்காம இருக்கிறதுக்காக வந்து சீர் கொடுக்குறாங்கன்னு சொல்லி. நான் திரும்பி ரிவர்ஸாக கேட்குறேன். நான் சொத்தையும் கொடுக்க மாட்டீங்க, சீரையும் கொடுக்க மாட்டீங்க, என்னத்துக்கு 15 ஏக்கர் நிலத்தை வச்சுருக்கிறீங்க நீங்கள்? பொண்ணு உங்கள் வீட்டில் பிறந்த பொண்ணு தானே, அவங்களுக்கு கொடுத்துருக்க வேண்டியதானே? நீ நிலத்தையும் கொடுக்க மாட்ட, சொத்தையும் கொடுக்க மாட்ட, ஒன்றத்தையும் கொடுக்க மாட்ட, சீரை செய்ய மாட்டேன்னா அது என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் நீ ஆட்டே போடணும்னு உட்காந்துருந்தீங்கன்னா பாசம் எங்கேருந்து வரும்?
ம் ம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சொத்தும் கொடுக்க மாட்டேங்க, சீரும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அப்புறம் எல்லாத்தையும் நீங்கள் ஆடை போடுறதுக்கு தான் நீங்கள் இருக்கீங்கன்னு கேள்வியாக கேட்குறாரு.
எப்படி பாசம் எங்கேருந்து வரும்?
உங்களோட கௌரவத்துக்காகவும் உங்களோட ஆடம்பர தேவைக்காகவும் நீங்கள் பொண்ணை எப்படி கற்றுக் கொடுக்குறீங்க, ஊர் உங்களை எப்படி மிச்சிக்கணுன்றதுக்கு தான் நீங்கள் இவ்வளோ கடனை வாங்கி நீங்கள் செலவு பண்ணுறீங்க. அப்புறம் எப்படி அந்த கடனை நீங்கள் அந்த பொண்ணு மேலே திணிப்பீங்க? அது ரொம்ப தவறு இல்லையா?
இல்லை, இவ்வளோ விவரமாக பேசுகிற நீங்கள் எனக்கு அப்படி ஒரு கல்யாணம் வேண்டாம்,
அதுதான் சார் சொல்கிறேன். இல்லை இல்லை,
நான் வந்து சுயகௌரவ திருமணம் பண்ணிக்கிறேன், எனக்கு எந்த விதமான வேணாம், நீங்கள் அடமெண்ட்டாக நிற்க வேண்டியதானே? ஆ
சார், நான் வந்து என் பொண்ணை முழுசாக இஸ்லாம் மதத்தில் கொடுத்துருக்கேன்.
சரி, மாற்று மதத்தில் கொடுத்துருக்கீங்க, மாற்று மதத்தில் கொடுத்துருக்கீங்க.
மாற்று மதம் பார்த்து கல்யாணம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் கூட அம்மா கஷ்டப்படுறீங்க சீர்வரிசைலாம் வானாமான்னு சொன்னதே இல்லையே.
ஆ
புடவை கூட வந்து கூட வந்தாங்கன்னா காஸ்ட்லியாக தான் எடுப்பாங்க.
அது அவங்களுக்கு வந்து செய்யலைன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கே அது பிரச்சனையாக தான் இருக்குது.
ஆ
அவங்களுக்கு அந்த பொங்கல் சீர் செய்யலை, தீபாவளி சீர் செய்யலை, இல்லை அந்த செய்ய வேண்டிய நேரத்தில் இதை நம்ம செய்யலை அப்படின்னாலே அவங்களுக்கே அது வந்து டவுன் ஆகுறாங்க அவங்களே.
ஆ இல்லை, உங்கள் வீட்டுக்காரர் இதை என்னைக்காவது வேணான்னு சொல்லியிருக்காரா?
அவர்லாம் வேணாம்லாம் சொல்ல மாட்டார் சார், அதெல்லாம் சொல்ல மாட்டார்.